வணக்கம். காலையிலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தினம் தினம் பணிகள் காத்துக்கிட்டு இருக்கும். அந்த பணிகள் என்னன்னு பார்த்தோம்னா, அலுவலக பணிகளாகட்டும், அன்றாட வாழ்க்கைக்கான பணிகளாகட்டும், அடுத்து தங்களுடைய இலக்கை நோக்கிய பணிகளாகட்டும், அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளாகட்டும், இப்படி அவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பணிகள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். அந்த பணிகளில் நிறைய முடிச்சிருவாங்க. ஆனால் அதே சமயம் நிறைய பணிகள் முடிக்காமல் தள்ளி போட்டுருவாங்க. நாளைக்கு செய்யலாம், அடுத்த நாள் செய்யலாம், அடுத்த வாரம் செய்யலாம், அடுத்த மாதம் செய்யலாம் அப்படின்னு பணிகளை செய்யாமல் கூட விட்டுருவாங்க. இப்படி தள்ளி போடுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முதல் காரணமாக இருக்கிறது ஒரு செயலை எப்படி செய்யறது அப்படின்னு தெரியாதது ஒரு காரணம். அடுத்து அந்த செயலை நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாதது. அடுத்து இந்த காரியத்தை நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கும்போது. அடுத்து சோம்பேறித்தனம் ஒரு காரணம். அடுத்து ஏன் தள்ளி போடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உடலும் மனமும் சோர்வாக இருந்தால் கூட ஒரு காரியத்தை தள்ளி போட்டுருவாங்க. அப்புறம் முடிவுகளில் குழப்பம் ஏற்படும் போதும் ஒரு காரியத்தை செய்யாமல் தள்ளி போட்டுருவாங்க. அடுத்து இதுவா அதுவா, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற குழப்பம் ஏற்படும் போதும் தள்ளி போட்டுருவாங்க. இப்படியெல்லாம் யோசிக்காம துணிச்சலாக ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவெடுத்தா செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்படி நம்ம செய்ய ஆரம்பிக்கும்போது அந்த முடிவில் தோல்விகள் ஏற்படலாம். அதை பற்றி நம்ம கவலைப்படாமல் முயற்சி செஞ்சோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமா நம்ம மனதுக்கு நிறைவாக இருக்கும். ஆகையினால செய்ய நினைத்த காரியத்தை தள்ளிப்படாமல் செய்திடணும். எந்த முடிவையும் எடுப்பதில்லை அப்படிங்கிற முடிவு எடுக்கிறத விட ஒரு முடிவை எடுத்துடணும். தோல்வி அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. முடிவு வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு செய்யக்கூடிய வேலைகளை இன்றைக்கே செய்யணும். நாளைக்கு செய்யக்கூடிய வேலைகளை கூட இன்றைக்கே செய்யலாம். அடுத்த நாள் செய்யலாம் அப்படிங்கிறது தள்ளி போடுறதுக்கான மனநிலையை ஏற்படுத்திக்க கூடாது. காரணங்கள் செய்பவர்கள் காரியங்கள் செய்ததில்லை, காரியங்கள் செய்பவர் காரணங்கள் கூறியதில்லை என்ற வாக்கிற்கு இணங்க இன்றே நன்றே செய். எந்த செயலையும் முக்கியமான முடிவுகளையும் தள்ளி போடாமல் துணிச்சலாக முடிவெடுத்தோன்னா வெற்றி நிச்சயம். நன்றி.